தமிழ் சினிமா மற்றும் மலையாள சினிமாவில் மிகவும் பிரபலமானவர் நடிகர் ஜெயராம். தனது தனித்துவமான நகைச்சுவை கலந்த நடிப்பால் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளமே ஈர்த்து வைத்துள்ளார். மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த ஜெயராம் தற்போது மலையாளம், தமிழ் என அடுத்தடுத்த படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். நடிகர் ஜெயராம் பார்வதி தம்பதியினருக்கு காளிதாஸ் ஜெயராம் மற்றும் மாளவிகா ஜெயராம் என்ற மகன்கள் மற்றும் மகள்கள் உள்ளனர். இவரது மகன் காளிதாஸ் ஜெயராம் தமிழ் ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் தான். தமிழில் சில படங்களில் நடித்து நல்ல வரவேற்பை பெற்ற இவர் காளிதாஸ் ஜெயராமுக்கு தனது காதலி தாரணியுடன் தான் சமீபத்தில் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. மகனுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த அதே வேகத்தோடு தனது செல்ல மகளின் திருமண நிச்சயதார்த்தத்தையும் முடித்தார் ஜெயராம். சினிமா குடும்பத்தைச் சேர்ந்த ஜெயராமின் மகள் மாளவிகா மாடலிங் துறையை சேர்ந்தவர். இவரது கணவர் நவ்னீத் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். கோலாகலமாக நடந்த இவர்களின் நிச்சயதார்த்த புகைப்படம் இணையத்தில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாளவிகா ஜெயராம், நவநீத் இவர்களின் திருமணம் இன்று கேரளாவில் உள்ள மிகவும் பிரபலமான குருவாயூர் கோயிலில் நடந்து முடிந்தது. நெருங்கிய உறவினர்கள் சூழ கேரளா முறைப்படி இவர்களின் திருமணம் எளிமையான முறையில் நடந்து முடிந்தது. இவர்களின் திருமண புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி தட்டி விட்டு போங்க.